எனக்கு வேற ஏதாவது லவ் மேட்டர் இருக்குமோ, இல்ல என்ன காரணத்தினாலன்னு தெரியல, திருமணமே வேண்டான்னு சொல்றான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா நமக்கு அதுக்கான உண்மை காரணம்ங்கிறத ஜாதகத்தை பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிறோம். ஓ, உங்க பையனுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்கன்னு சொல்லும்போது ஒரு பேரண்ட்ஸா அவங்களால ஏத்துக்க முடியலைன்னாலும் இன்னைக்கு நிறைய பேர் அதை புரிஞ்சுக்கிறாங்க. அப்ப இதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத நோக்கி தான் நிறைய யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லணும்.
கரெக்ட்.
ஆனா ஒரு சிலர் என்ன, என் பையனுக்கு அப்படியெல்லாம் கிடையாது அப்படிங்கிறத அவங்க ஆணித்தரமா நம்புறாங்க. ஏன்னா இந்த வீரியம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தவங்களுக்குமே பர்சனல், அதை எப்படி அவங்க செலவு பண்றாங்கிறது பேரண்ட்ஸ்க்கு கூட தெரியாது பாருங்க. இப்ப அதை வந்து நம்ம இந்த நிகழ்ச்சியில கொஞ்சம் நிறைய பேசலாம்னு நினைக்கிறேன்.
நிறைய பேச வேண்டியிருக்கு மேடம். ஏன்னா கொஞ்சம் ஒழுக்கமாக வளர்க்கணும்னு நினைக்கிறது பெற்றோருடைய தன்மை இயல்பாக. இந்த ஒழுக்கம்னு சொல்லும்போதும் அதில் ஒரு சில சிக்கல்கள் இருக்குது.
கண்டிப்பா
ஒரு வயசில் குழந்தைங்க அந்த வயசுக்கான இயல்போடு இருக்கிறத அனுமதிக்கணும்.
கண்டிப்பா
அனுமதிக்காததுனாலையும் நிறைய சிக்கல்கள் பொதுவாக இங்கே உருவாகுது. பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒழுக்கமான குழந்தைங்க தான் நிறைய சிக்கல்களுக்கும் ஆடு ஆட்படுறாங்க இந்த மாதிரி விஷயங்களை பொறுத்தளவில்.
கண்டிப்பா கண்டிப்பா
இப்போ ஒழுக்கம்னா என்னன்றதும் நம்ம சொல்லிக் கொடுக்குற பெற்றோர்கள் அதை தெளிவாக சொல்ல வேண்டிய இடத்துல இருக்குது. இது கல்வியாகவும் கிடைக்கல, நம்ம வாழ்க்கை முறையிலேருந்து தானாக கற்றுக்கிற இடத்துலையும் குழந்தைங்க இல்லாமல் போயிட்டுருக்காங்க இன்றைய இன்றைய காலகட்டத்தில். இப்போ இது ரெண்டுத்தையும் சமாளித்து கரெக்டான பாதையில் எடுத்துகிட்டு போக வேண்டிய பொறுப்பு எல்லாருக்குமே உண்டு. அதனால தான் இந்த டாப்பிக்கை நம்ம குறிப்பாக பேசுகிறோம்.
கண்டிப்பா சார். அந்த காலத்துல இதுக்கான தேவையே இருந்தது இல்லைன்னு சொல்லலாம். அது முன்னோர்கள் வந்து நம்ம ரொம்ப புரிஞ்சு வச்சிருக்காங்க ஒருத்த மனிதனுடைய அந்த உணர்வுகளை அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு நம்ம நிறைய சமுதாயம் வளர்ந்த நிலையில அது ரொம்ப மூடத்தனம் அப்படி எல்லாம் இருக்கக்கூடாது, சின்ன வயசுலயே பால்ய விவாகம்லாம் கூடாது அப்படின்னு சொன்னாலும் சில உண்மைகளை நம்ம ஏத்துக்கக்கூடிய இடத்துலதான் இருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க பருவ வயது வரும்போது அவங்களுக்கே உள்ள அந்த ஹார்மோன் உணர்ச்சிகளாலையும் உணர்வுகளாலையும் தடுமாறி போயிடக்கூடாது. அப்படி தடம் மாறும் போது இன்னார் தான் உனக்கு உரியவர்ங்கிறத அவங்க அழகா பிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனா கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அவங்க பொண்ணு அவங்க வீட்டுலதான் இருக்கும், பையன் அவங்க வீட்டுலதான் இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்கவுங்க வாலிப வயசு அந்த உணர்வுகளுக்கு ஆட்படும் போது ரெண்டு பேரும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை அங்கேயே கிரியேட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்ப நம்ம தடம் மாறி போக கூடாது, இன்னார் தான் நமக்கு வாழ்க்கை துணை அப்படின்னு ரெண்டு பேருக்குமே அந்த புரிதலை அந்த அரியா பருவத்திலேயே வளர்த்து வச்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும் இல்லையா?
கரெக்ட். ஆமாம் ஆமாம். இதை மூட நம்பிக்கைன்னு பார்க்குறவங்களுக்கு மூட நம்பிக்கை, இதை வாழ்வியல் மாற்றம் அப்படின்னா வாழ்வியல் மாற்றம். இப்போது படிப்பறிவு அப்படிங்கிறத வளர்க்குறது ரொம்ப நல்ல விஷயம். படிப்பு வளரணும், படிப்பு ரொம்ப முக்கியம். ஆனால் படிப்பின் காரணமாகவே இது இந்த விஷயங்களுக்கு ஒரு குழப்பங்கள்ன்றது பொதுவாகவே இருக்குது.
நிறைய நிறைய இருக்கு. அத கண்டிப்பா நம்ம பார்க்க முடியுது. நீங்க அறிவியல் ரீதியாக உள்ள காரணங்களை எடுத்து சொல்லும்போது இங்க ஜோதிட ரீதியான காரணங்கள்ங்கிறது ரொம்ப அழகா அவங்களுக்குள்ள பொருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம இப்போ நம்ம அட்சய லக்னத்துலதான் நம்ம இந்த விஷயங்களை வேற எந்த ஜோதிட முறையிலுமே இதை ஆய்வு பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம எதையும் நம்ம மறுக்க கூடாது. ஆனா நம்ம அட்சய லக்னத்துல இது ரொம்ப ஈஸியா நம்மளால கண்டுபிடிக்க முடியுது அப்படின்னு தான் சொல்லலாம்.
கரெக்டு. நான் ரொம்ப ஆச்சரியப்பட்ட நிகழ்வுல இதுவும் ஒன்று.
கண்டிப்பா.
இப்போ நம்ம க கிளாஸ்லேயே பெங்களூர்லேருந்து ஒரு லேடி படித்தாங்க. அவங்க வந்து ஒரு பெண் குழந்தையை தத்தெடுத்திருந்தாங்க.
ம்.
இந்த பெண் குழந்தையை தத்தெடுத்து ஒரு அனாதையாக இருக்கிற குழந்தைய நம்ம பாதுகாக்கணும்னு நினச்சி தான் வளர்க்க ஆரம்பித்தாங்க. அதான ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசான உடனே அதனுடைய உடல் ரீதியான மாற்றங்களை இன்னும் இவங்க எவ்வளோ கட்டுப்படுத்தி வச்சாலும் அந்த பொண்ணு திமிரிக்கிட்டு நாலு இடம் போகிறது வர்றதுன்னு ஆகும்போது இவங்களுக்கு சொந்த குழந்தைய கூட ஒரு லிமிட்டுக்கு கண்ட்ரோல் பண்ணலாம். இப்போ வளர்ப்பு குழந்தைய கண்ட்ரோல் பண்ணால் இது ஏதோ கொடுமையாயிடுமோன்ற பயம் அவங்களுக்கு. இதை என்ன பண்ணணும்னு தீர்வு தே தேடி தான் நம்மகிட்ட வந்தாங்க.
இல்ல சார், இல்ல இது வளர்ப்பு குழந்தைய பத்தி நீங்க சொல்றீங்க. அவங்களுடைய சொந்த குழந்தைக்கே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்து முடியல, அதுக்கும் நீ என்ன பண்ணாலும் நான் வீட்டை விட்டு போக தயாரா இருக்கேங்கிற அளவுக்கு அவங்க வந்து வந்துடுறாங்க.
சொந்த குழந்தைய கூட கொஞ்சம் அடித்து கண்டித்து ஏதாவது பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, பண்ணக்கூடாது. ஆமாம்
அது அதை விட பெரிய அவமானம் பாருங்க.
ஆமாம் ஆமாம்
இது வளர்ப்பு குழந்தையாவது ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிடலாம், அது எங்களுடைய ஜீன் இல்ல அதனால அது என்னமோ தெரியல அப்படின்னு அவங்க நழுவுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா சொந்த குழந்தைய அப்படி நழுவ விட முடியாது பாருங்க.
முடியாது.
அதுக்கான
அப்போது நமக்கு வந்து வளர்ப்பு பேரண்டிங்கிற விஷயத்தையும் இதுக்குள்ளார டிஸ்கஸ் பண்ணி தான் ஆகணும்.
கண்டிப்பா கண்டிப்பா
என்ன பேசணும் குழந்தைங்க கிட்ட, என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற தகவல் பல பேருக்கு தெரியல. ஏன்னா எங்கள் அப்பா அம்மா எனக்கு என்ன செஞ்சாங்களோ அதையே நான் என் குழந்தைக்கு செஞ்சேன்னா இன்னைக்கு பொருந்துமானா பொருந்தாத இடத்துல தான் இருக்கும்.
கண்டிப்பா
நமக்கு பல தகவல்கள் கிடைக்கல. இன்றைக்கெல்லாம் எல்லாமே ஓப்பனாக நெட்டில் இருக்குது. அப்போது எல்லாமே நெட்டில் இருக்கும்போது எதை எடுத்துக்கணும் எதை எடுக்கக்கூடாதுன்னு இல்லை.
செல்போன் பயன்படுத்தாத குழந்தைகளே இல்லைங்கிறதான் நிஜம்.
நீங்கள் அதை என்கரேஜ் பண்ண வேண்டிய இடத்துல தான் இருக்கும்.
அதை அவங்க பார்க்கணும்னு நினைக்காட்டினா கூட இன்னைக்கு தன்னால வந்து நிக்குது.
அது தானாக வந்து நிற்குது நிற்குது. அப்போது நம்ம குழந்தைகள்கிட்ட வளர்க்கும் போது சொல்ல வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, இந்த வயசில் இப்படி தான் இருக்கும், இது சகஜம், நீயா முடிவெடுக்கிற தகுதியில் இப்போ நீ இல்லை, நீ முடிவு எடுக்க வேண்டிய நிலைமை வரும்.
வீட்டுல வச்சுக்கிட்டு வயித்துல நெருப்ப கட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இன்னைக்கு உள்ள பிள்ளைங்களுக்கு மட்டும் அந்த நிகழ்வு இல்லைங்க, பசங்களை பெத்தவங்களுக்கும் அந்த நிகழ்வு இருக்குன்னு தான் சொல்லணும் இல்லையா?
கரெக்டு. இப்போ இது வந்து மேடம் சொன்ன சாஃப்ட்வேர் வந்து ஃப்ரீ சாஃப்ட்வேர் தான். நீங்கள் அதுக்கு பே பண்ணணுன்ற அவசியம் கூட இல்லை. அது முதல்ல போட்டுக்கோங்க. மேடம் சொன்ன அந்த ஜென்ம லக்னத்துக்கான கோடு வந்து சிவப்பு கலரில் இரண்டு கோடுகளாக குறுக்கு வாட்டில் இருக்கும். மூலையில் ஏதோ ஒரு கட்டத்தில் பன்னெண்டு கட்டத்தில் ஒரு கட்டத்தில் மூலையில் ரெண்டு கோடு இருக்கும். இந்த கட்டத்துலேருந்து மூன்றாவது கட்டம்ன்றது தைரியம், வீரியம், பராக்கிரமம், கம்யூனிகேஷன், இதுக்கான இடங்கள்ங்க. இந்த இடத்துல லக்னம் வளரும்போது ஒரு உதாரணம் ஜாதகம் சொல்லி புரிய வைக்கலாமா? பத்து வருஷம்னா என்னன்றத.
தாராளமா சொல்லலாம் சார். கண்டிப்பா. இப்போ பிறப்பு லக்னம் ஆ
ஒவ்வொரு லக்னமாவே போகலாம் மேம்.
சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
சரி, இப்ப மேஷ லக்னம்னு நம்ம எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. மேஷ லக்னத்தில் அந்த இரண்டு சிவப்பு சிவப்பு நிற கோடுகள். இந்த மேஷ லக்னத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னா, இந்த மேல நாலு கட்டங்கள் ஆரம்பிச்சு இப்படியே வரும். அதுல முதல் கட்டத்தை விட்டுடுங்க, அது வந்து கடைசி பாவகத்தை அங்க முதல் கட்டமா வச்சிருக்காங்க. அந்த ரெண்டாவது கட்டத்துக்கு பேரு மேஷம் அப்படின்னு பேரு. அங்க சிவப்பு நிற கோடுகள் இருக்கு அப்படின்னா நம்ம மேஷத்தை பத்தி இப்ப பேசல. அந்த இடத்துல ஏஎல்பிங்கிற ஒரு லக்னம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுதான் உங்க பிள்ளையோடைய இன்றைய லக்னம் அப்படின்னு சொல்லலாம். இப்ப இந்த மேஷ லக்னத்திற்கு அவங்களுடைய அந்த வீரியத்தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா சார், அது அந்த நம்ம கிரக வேல்யூன்னு ஒண்ணு எடுத்துக்குவோம்.
ஆமாம்,
அந்த கிரக வேல்யூல நம்ம பாக்குறோம். இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்கலாம். இந்த இது வந்து உங்களுக்கு ஃப்ரீ சாஃப்ட்வேர்ல தெரியாது, அதனால இதை நம்ம சாஃப்ட்வேர்ல வரல ஏன்னுலாம் தேடிட்டு இருக்காதீங்க. இப்போ ஒரு எங்க உதாரணத்திற்கு ஒரு கட்டம் காமிப்பாங்க, அதுல ஒவ்வொரு கிரகத்தினுடைய வேல்யூ அப்படிங்கிறது அதுல மென்ஷன் ஆயிருக்கும். அதுல ரொம்ப குறைவா இருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த மேஷத்திற்கு வீரியத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகமானவர் புதன் பகவான்னு எடுத்துக்கலாம். அந்த புதன் வந்து இருபது சதவீதம் இருக்கு, இல்ல நாற்பது சதவீதம் இருக்கு, அறுபது சதவீதம் இருக்கு, இல்ல எண்பது நூறுன்னு இப்படி காமிக்கும். அதுல நம்ம இருபது சதவீதம் இருக்குன்னு வச்சுக்கோமே, அப்ப அவங்களுடைய வீரியம் எப்படி இருக்கும், அவங்க மனசு, இதை வந்து என்ன சொல்லுவோம், அந்த வீரியத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பாவகம், ஒரு செயல், சிந்தனைன்னு சொல்லுவோம். அப்ப ரொம்ப படபடப்பா இருக்கும், அவங்க ஒரு பய உணர்வோட இருப்பாங்க, ஒரு நடுக்கமா இருப்பாங்க. அது இன்னும் சொல்ல போனா அந்த புதனை நரம்புக்கு காரகம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அப்போ அந்த இயல்பிலேயே அந்த வீரியத்தை வெளிப்படுத்த தெரியாத ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது அங்க இருக்கும். இதுவே இந்த புதன் வந்து அறுபதோ எண்பதோ இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அவங்க ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அதை ஏதாவது ஒரு வழியில அதை வெளிப்படுத்தி ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுருவாங்க. இப்ப இந்த இடத்துல இப்ப வாலிப வயசு திருமணத்திற்காக பார்த்துட்டு இருக்கக்கூடிய பேரண்ட்ஸா இருந்தா இந்த இடத்துலதான் நீங்க கவனிக்கக்கூடிய இடத்துல இருக்கீங்க. அப்போ ஒரு பையன் வந்து நமக்கு கல்யாணம் வேண்டான்னு சொல்றான்னா இங்க ரெண்டு விதமா நீங்க கேட்கணும். ஒண்ணு, காதல் பண்ண பிரச்சனையே இல்லைங்க, அது இயல்பா எல்லாருக்கும் உள்ளது. இல்ல இந்த வீரியத்தை அவர் வெவ்வேறு தவறான வழிகள்ல வெளியிடக்கூடிய ஒரு நபராக இருக்காரு அப்படின்னா அது அந்த இடத்துல அவர் கல்யாணம், ஏன்னா அவருடைய தேவைகள் பல இடங்கள்ல பூர்த்தி ஆகும் போது இவர் தனக்குன்னு ஒரு ஒரு பெண் வேணும்னு நினைக்கக்கூடிய வாய்ப்பு அங்க இருக்காது. இன்னொன்னு, அதை எப்படி வெளிப்படுத்துறதுனே தெரியாத ஒரு பயம் இருக்கும், அந்த நடுக்கம் இருக்கும். ஐயோ நாளைக்கு நம்மளை வந்து அவமானமா நினைச்சிடுவாங்களோ, வரக்கூடிய பொண்ணு முன்னாடி நம்ம தலைகுனிய வேண்டிய சூழ்நிலைகள் வந்துடுமோன்னு அந்த பயத்தினாலையும் அவங்க வந்து திருமணம் வேண்டாம், அந்த பந்தத்துல இருந்து நழுவுறதுக்கு பார்ப்பாங்க. இப்ப இந்த இரண்டு விதமான சூழ்நிலைகளையும் நீங்க அதை சரிபார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. உங்க பையனுடைய மூணாம் பாவம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மூணாம் பாவத்துல ஒரு கேரக்டரை வந்து ரெண்டு கிரகங்கள் கொடுக்கும்னு சொல்லலாம். இந்த வீரியத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஸ்தானமாக இங்க மேஷம் அப்படிங்கிற ஏஎல்பி இருந்ததுன்னா அங்க மிதுனம் அப்படிங்கிறது வேலை செய்யும். அங்க என்ன கிரகம் இருக்குங்கிறத பார்க்கணும். ஒண்ணு, புதன் அந்த வீட்டுக்குள்ள நிகழ்வுகளை கொடுக்கக்கூடியவராக இருப்பார், அதிபதி.
அதிபதி.
இன்னொன்னு, அந்த வீட்டுல யாரு இருக்கா, முக்கியமா அங்க குரு இருக்காரான்னு உடனே உங்க பிள்ளைங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. குரு இருந்தால் அந்த வீரிய குறைபாடு கண்டிப்பா அங்க இருக்கும். ஒரு விதமான பயம். இந்த வீரிய குறைபாடுங்கிறத நீங்க வீரியம்னா என்னன்னு கூட தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆண்மை குறைவு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பங்கம் அப்படிங்கறது அந்த இடத்துல இருக்கு. நீங்க அதை சரி செய்யக்கூடிய இடத்துல இருக்கீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது நல்லது. இப்ப இதையே நீங்க கொஞ்சம் அறிவியல் ரீதியாக சொல்லுங்களேன் சார்.
இப்போ இந்த குரு மூணுல இருந்தால் இந்த கோளாறுன்னு சொன்னாங்க மேடம். குருன்றது கொழுப்பு. கொழுப்பு பற்றி நம்ம நிறைய கேட்டிருப்போம். கொலஸ்ட்ரால் அப்படின்ற வார்த்தையில பயன்படுத்தி கேட்டிருப்போம்.
ம்.
கொழுப்புன்றதுக்கு வேற வேற அர்த்தங்கள் உடம்பு உடல் ரீதியாக இருக்குன்னாலும் கொழுப்பு அதிகம் ஜாஸ்தி தானே அப்படின்னுவோம்.
ஒருத்தங்களை திட்டுறதுன்னா கூட நீங்க கொழுப்பு அதிகம் அப்படின்னு சொல்லுவோம்.
ரைட்டு. இப்போ இந்த கொலஸ்ட்ரால் அப்படிங்கிறது ரத்தத்தில் இருக்கிற கொழுப்பினுடைய அளவு.
ம்.
இதில் குட் கொலஸ்ட்ரால், பேட் கொலஸ்ட்ரால்னு நம்ம பேசுவோம்.
கண்டிப்பா.
அது வந்து ஆக்சுவலாக டெக்னிக்கலாக சொல்லணும்னா எல்டிஎல் ஹெச்டிஎல்னு சொல்லுவாங்க. எல்டிஎல்னா லோ டென்சிட்டி லிப்போப்ரோட்டீன், ஹெச்டிஎல்னா ஹை டென்சிட்டி லிப்போப்ரோட்டீன். இந்த ஹெச்டிஎல்ல தான் நல்ல கொலஸ்ட்ரால்னு சொல்கிறோம், எல்டிஎல் கெட்ட கொலஸ்ட்ரால்னு சொல்கிறோம். கெட்ட கொலஸ்ட்ரால்னு ஒன்று இல்லை மேடம்.
ம்.
இதுதான் முதல்ல புரிஞ்சிக்க வேண்டியது. இது அறிவியல் ரீதியாகவும் இருக்கிற உண்மை.
ம். ம்.
இந்த எல்டிஎல் எவ்வளோ இருக்கும்,
கோழை வந்து மாளிகையில இருக்கலாம், வீரன் வந்து குடிசையில கூட இருக்கலாம். இதைத்தான் நம்ம இங்க தீர்மானம் பண்றோம் அவங்களுடைய கேரக்டரா.
கரெக்ட்,
அப்போ இங்க அவருடைய கிரகபலம்ங்கிறது எவ்வளவு பெர்சன்டேஜ் இருக்காரு, அதுக்கு ஒரு மெஷர்மெண்ட் வந்து நம்ம பொதுவுடை மூர்த்தி சார் உருவாக்கியிருக்காங்க. அப்ப இந்த கிரகபலம் எந்த இடத்துலயுமே ஆட்சியே இல்லை, நீச்சம் நீச்சமா இருக்கக்கூடிய ஒரு கிரகம் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். அப்படி இருந்தா அது ஃபுல் வலிமையோட இருக்குன்னு அர்த்தம். அப்ப இங்க வந்து நம்ம அதனுடைய வலிமையை வந்து ஆளை வச்சு எடை போடுறது கிடையாது. நீங்க எவ்வளவு வெயிட்ல இருக்கீங்கன்னு சொல்றது உச்ச நீச்சம். ஆனா உங்களுக்கு என்ன திறமை இருக்குன்னு சொல்றது நம்ம பார்க்கக்கூடிய அந்த மெஷர்மெண்ட் வேல்யூ அப்படிங்கிறது.
கிரக வேல்யூஸ் கொடுத்துருக்கோம். நல்லதுமா. இப்போ ரிஷபராசிக்கு எப்படி சொல்லலாம்? ரிஷபத்தில் ஏஎல்பி போகிறவங்களுக்கு.
அதுக்கு முன்னாடி.